இப்போது நான் கடகத்துக்கு இந்த காலகட்டத்தில் பாருங்களேன், எல்லாருக்குமே கடகம் யாராக வேணாலும் எடுத்துக்கங்க. வீடு மா வாடகை வீடாக இருந்தால் வாடகை வீடு மாற்றிருப்பாங்க, சொந்த வீடு தர்றவங்களுக்கு சொந்த வீடு அமைஞ்சிருக்கும், விற்காத சொத்து விற்றுருக்கும், இடம் தர்றவங்க இடம் வாங்கியிருப்பாங்க, பில்டர்களுக்கு புதிய ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கும். இப்போ நம்ம பேசுகிற ஸ்டில்னோ இந்த டேட் இப்போ சொல்கிறேன் நான், எந்த கடகமாக இருந்தாலும் சரி அதே போல் தான். ஏன்னா குரு அதிசாரத்தில் கடகத்தில் இருக்கார் இல்லையா? அப்போது இந்த காலகட்டத்தில் நாலாம் வீடு சார்ந்த விஷயங்களை நிறைய மாற்றங்களை சந்தித்த இந்த கடகம் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இந்த கடகம் என்ன எப்பவுமே சுமை தொங்குற ராசி தானே, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த சுமையை எப்படி சுபமாக தூக்க போதா அசுபமாக தூக்க போதான்னு பார்க்கும்பொழுது இந்த கடகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே லேண்டு ரீதியாக வீடு ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் விற்காதது விற்கணும்னா விற்றுரும், வாங்குறவங்க தேடுறவங்கன்னா கிடைக்கும். வீடு சார்ந்த விஷயங்கள்ல சுப நிகழ்ச்சிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கடகத்திற்கு அனைவருக்கும் உண்டு.